Yathirai.com யாத்திரைகளுக்கு அன்பு வணக்கம். கைலாய யாத்திரை வரலாற்றில் முதல் முறையாக கைலாய பயணத்தில் 108க்கும் மேற்பட்ட இடங்களை பற்றிய அரிய தகவல்களுடன் சாலை வழி பயண திட்டம் 13 நாட்கள். பயண நாள் 1. யாத்திரைகள் அனைவரும் அவர்களின் சொந்த செலவில் பயணம் செய்து நேபாள் நாட்டின் தலைநகரான காட்மண்டை வந்தடைகிறோம். காட்மண்டுவில் எங்கள் தமிழ் பேசும் டிராவல் கைடை சந்தித்து அன்றிரவு காட்மண்ட் நகரில் உள்ள நட்சத்திர விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 2. காட்மண்டில் உள்ள உலக புகழ்பெற்ற இடங்களான பசுபதிநாத் ஆலயம், ஜலநாராயணன் ஆலயம், குகேஸ்வரி சக்தி பீடம், சுயம்புநாத் ஆலயம் மற்றும் அங்குள்ள முக்கியமான இடங்களை சுற்றி பார்த்துவிட்டு இரவு 7 மணி அளவில் நாம் தங்கியுள்ள நட்சத்திர விடுதியில் கைலாய பயணம் பற்றிய நமது மீட்டிங்கை முடித்துவிட்டு அன்று இரவு அவரவர் அறையில் ஓய்வெடுக்கிறோம். பயண நாள் 3. காலை 9 மணி அளவில் சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்ட சிறப்பு பேருந்தின் மூலமாக காட்மண்டுவில் இருந்து புறப்பட்டு 152 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ரஸ்வகாடியை சென்றடைகிறோம். கடல் மட்டத்திலிருந்து 2500 மீட்டர் உயரத்தில் உள்ள இந்த ரஸ்வல்காடியை சென்றடைய கிட்டத்தட்ட 7 மணி நேரம் நமக்கு தேவைப்படும். அன்றிரவு ரஸ்வல்காடியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 4. நேபாள நகரமான ரஸ்வல்காடியிலிருந்து புறப்பட்டு நேபாள சீன எல்லையில் அந்த இரு நாட்டின் இமிகிரேஷன் மற்றும் கஸ்டம் ஃபார்மாலிட்டிகளை முடித்துக்கொண்டு கடல் மட்டத்திலிருந்து 3700 மீட்டர் உயரத்தில் உள்ள சீன நகரமான கிரங்க் நகரில் உள்ள விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 5. காலையில் கிரங்கில் இருந்து புறப்பட்டு அன்று 250 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாகா என்ற நகரை வந்தடைகிறோம். வரும் வழியில் உலகில் உயரமான மலைகளில் 14வது இடத்தில் இருக்கும் சீசாபங்கா மலையையும் கௌரி சங்கர் மலையையும் மற்றும் அங்குள்ள மற்ற மலைகளையும் ரசித்து அன்று சாகா நகரில் உள்ள விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 6. சாகா நகரிலிருந்து புறப்பட்டு 385 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புண்ணிய ஏரியான மானசரோவரை வந்தடைகிறோம். இங்கிருந்து கைலாய மலையின் முதல் தரிசன காட்சிகளை நாம் தரிசிக்கிறோம். பின்பு Manasarovar ஏரியின் முகப்பில் உள்ள தங்கும் விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 7. இன்று Manasarovar ஏரியில் தொடங்கும் நமது பயணத்தில் அதிகமான குளிரினையும் பொருட்படுத்தாமல் உள்ளூர் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு Manasarovar ஏரியில் சிறப்பு ஹோமங்கள், பூஜைகள், பிரார்த்தனைகள் மற்றும் தியானங்களை செய்து கைலாயநாதரை வழிபடுகிறோம். மதியம் 2 மணிக்கு மேல் அங்கிருந்து புறப்பட்டு பஸ் மூலியமாக Manasarovar ஏரியை ஒரு முறை சுற்றி கிரிவலம் செய்கிறோம். வழியில் நமக்கு தேவையான Manasarovar புனித நீரையும் வீட்டில் வைத்து வழிபட தேவையான Manasarovar ஏரியில் உள்ள விக்கிரகங்களையும் பெற்று Manasarovar ஏரிக்கு அருகில் உள்ள அரக்கர்களின் ஏரி என்று கூறப்படும் ராவணன் ஏரியை கண்டுகளிக்கிறோம். பின்பு இங்கிருந்து புறப்பட்டு கைலாயத்தின் அடிவார பகுதியான டாச்சன் என்ற சிறு நகரினை வந்தடைந்து அங்குள்ள நட்சத்திர விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 8. காலை 9 மணிக்கு டாச்சனில் இருந்து புறப்பட்டு 1 மணி நேர பயண இடைவெளியில் யமத்வாரை வந்தடைகிறோம். யமத்வாரில் உள்ள யமனின் ஆலயத்தை தரிசனம் செய்த பின் கைலாயத்தின் தெற்கு முகமான தட்சிணாமூர்த்தி முகத்தினை தரிசனம் செய்து நமது கைலாய நடைப்பயணத்தின் முதல் நாள் கிரிவலத்தை இங்கிருந்து துவங்குகிறோம்.
प्रातस्मरामि भवभीतिहरं सुरेशम् गङ्गाधरं
நடந்து வர சிரமப்படுபவர்கள் அவர்களின் சொந்த செலவில் குதிரை மற்றும் போட்டரை வைத்துக் கொள்ளலாம். கைலாய கிரிவலம் வர விருப்பம் இல்லாதவர்கள் டாச்சனில் உள்ள விடுதியில் 3 நாட்கள் தங்கிக் கொள்ளலாம். கைலாய மலையை நடந்தோ அல்லது குதிரையிலோ கிரிவலம் வருபவர்கள் யமத்வாரிலிருந்து புறப்பட்டு 6 கிலோமீட்டர் பயணம் செய்து கைலாயத்தின் கோர முகம் என்று கூறப்படும் கைலாயத்தின் மேற்கு முகத்தினை தரிசனம் செய்கிறோம். அடுத்ததாக இங்கிருந்து 6 கிலோமீட்டர் பயணம் செய்து கைலாயத்தின் வடக்கு முகத்தினை தரிசனம் செய்து திராப்புக்கில் இரவு தங்குகிறோம்.
खट्वाङ्गशूलवरदाभय हस्तमीशम्।
பயண நாள் 9. விடியற்காலை சூரியன் உதயமாகும் போது சூரியனின் திருக்கரங்கள் கைலாய மலையின் மீது பட்டு கைலாயநாதர் தங்க விக்கிரகம் போல மின்னும் பொன்னார் மேனியன தரிசனத்தை தரிசனம் செய்துவிட்டு திராப்புக்கில் இருந்து புறப்பட்டு குபேர பர்வத மலையை கடந்து இந்த பயணத்திலேயே மிகவும் கடினமான டோல் மாலா பாஸ் எனும் உயரமான மலைப்பகுதியை கடந்து பார்வதி தேவி தினமும் நீராடுவதாக கருதப்படும் கௌரிகுண்ட் என்ற ஏரியை தரிசனம் செய்த பின் சுதுல்புக் என்ற இடத்தில் இரவு தங்குகிறோம்.
प्रातस्मरामि भवभीतिहरं सुरेशम् गङ्गाधरं ऋषभवाहनमञ्चिकेशम्।
பயண நாள் 10. சுதுல்புக்கில் இருந்து புறப்பட்டு 8 கிலோமீட்டர் நடைப்பயணம் செய்து கைலாயத்தின் 3 நாள் பரிக்கிரமாவை நிறைவு செய்கிறோம். பின்னர் பஸ் மூலம் புறப்பட்டு டாச்சன் நகரினை கடந்து அன்று மேலும் பயணம் செய்து சாகா நகரினை வந்தடைகிறோம். அன்றிரவு சாகா நகரில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 11. காலையில் சாகா நகரிலிருந்து புறப்பட்டு வழியில் சிசபங்கா மலையையும் கௌரி சங்கர் மலையையும் மீண்டும் ரசித்து 250 கிலோமீட்டர் பயணம் செய்து கிரங்க் நகரினை வந்தடைகிறோம். அன்றிரவு கிரங்கில் உள்ள விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 12. சீன நகரமான கிரங்கில் இருந்து புறப்பட்டு சீன நேபாள எல்லையில் இரு நாட்டின் இமிகிரேஷன் மற்றும் கஸ்டம் ஃபார்மாலிட்டிகளை முடித்துவிட்டு நேபாள நகரமான காட்மண்டு நகரினை வந்தடைந்து அன்றிரவு காட்மண்டுவில் உள்ள நட்சத்திர விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 13. காலையில் நமது சிற்றுண்டியை முடித்துவிட்டு Yathirai.com மூலம் அனைத்து யாத்திரைகளுக்கும் கைலாய மாமணி எனும் புனித பட்டத்தை வழங்குகிறோம். இந்த பட்டத்தை பெற்று நமது கைலாய மானசரோவர் புனித யாத்திரையை மன நிறைவுடன் நிறைவு செய்கிறோம். பின்னர் யாத்திரைகர்கள் அவர்களின் சொந்த செலவில் காட்மண்டுவில் இருந்து கைலாய மானசரோவர் பற்றிய இனிய பயண நினைவுகளோடு பயணத்தை மேற்கொள்கிறார்கள்.